வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் இருபத்தி மூணு. கண்ணிமைக்கும் அளவே இருந்த அந்த குறுகிய காலத்திற்குள் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஈஸ்வரனின் வலது காலின் மீது லேசாக உராய்ந்து கொண்டு வேகமாக முற்றத்தில் நின்று வந்த ஒரு விறகு கட்டை சீறி எழுந்து நின்ற அந்த சர்பத்தின் முதுகின் மீது தடால் என்று ஒலித்து கொண்டு விழுந்தது. அவ்வளவுதான், ரப்பர் பொம்மையை போன்று எட்டு துள்ளலுடன் கருநாகம் எதிர்ப்புறத்து மூலையில் போய் சுருண்டு விழுந்தது. அம்மாஞ்சி, இப்படி வந்து விடுங்கள், என் பக்கம், இப்படி இப்படி, அங்கே நிற்காதீர்கள் என்று எச்சரிக்கையுடன் கத்தியை கத்திய உரத்த குரலை கேட்டு உணர்வு பெற்ற ஈஸ்வரன் ஒரே பாய்ச்சலில் முற்றத்தின் மீது தேவகியின் அருகில் வந்து நின்று கொண்டான். அம்மாஞ்சி, அது இப்படி திரும்பினாலும் திரும்பிவிடும், ஜாக்கிரதை, இந்தாருங்கள், கையில் நீங்களும் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கலவரமும் பீதியும் நிறைந்த குரலில் கூறிய தேவகி முற்றத்தின் நடுவே குவிந்து கிடந்த விறகு கட்டைகளில் ஒன்றை எடுத்து அவசரமாக ஈஸ்வரனிடம் நீட்டினாள். சற்று முன் ஏற்பட்ட கிளியினின்றும் முழுதும் நிவர்த்தி அடையாத ஈஸ்வரனின் தேகம் கிடுகிடுவென்று நடுங்கிக் கொண்டிருந்தது. உடலெல்லாம் வியர்த்து நாவறண்டு பேசும் சக்தி இழந்து போயிருந்த அவன் கையில் பிடித்திருந்த சோடா பாட்டிலையும் டம்ளரையும் தரை மீது அவசரமாக வைத்துவிட்டு தேவகி கொடுத்த விறகு கட்டையை சட்டென கரத்தில் வாங்கி கொண்டான். முதுகின் மீது பட்ட பலமான அடியினால் வெகுண்டு போன பாம்பு மறுபடியும் படத்தை விரித்து கொண்டு பயங்கரமாக சீறிய வண்ணம் ஒரு பெரும் எதிர்ப்புக்கு தயாராக தலையை உயர்த்தி கொண்டு நின்றது. படத்தை இப்படியும் அப்படியுமாக அசைத்தபடி ஆக்ரோஷத்துடன் நின்ற சர்ப்பம் எந்த திக்கிலும் திரும்ப முன் விறகு கட்டைகள் ஒவ்வொன்றாக வேகத்துடன் வந்து விழுந்தன. அம்மாஞ்சி, இப்படி ஓடி வந்து விடுங்கள், அந்த பக்கமாக அது திரும்பிவிட்டது என்று தொண்டை கிழிய கத்திய தேவகி முற்றத்தில் நின்றும் தாழ்வாரத்தின் மீது ஓடி வந்து கீழே விழுந்து விடா வண்ணம் ஆதாரமாக ஒரு தூணை பிடித்து கொண்டு நின்றாள். எதிர்பாராத இந்த தாக்குதலில் கலவரம் அதிகமடைந்த அரவம் தனது படத்தை சுருக்கி கொண்டு வேகமாக முற்றத்தை நோக்கி ஊர்ந்து சென்றது. தங்கள் பக்கமே அது ஓடி வருவதைக் கண்ட ஈஸ்வரன் பீதியுடன் தரையிலிருந்து சோடா பாட்டிலை தட்டி உருட்டி விட்டபடி ஓடி தாழ்வாரத்தின் மீது தேவகி அருகில் போய் நின்று கொண்டான். முற்றத்தின் நடுவில் குவிந்திருந்த விறகு குவியலை வேகமாக அணுகிய பாம்பு சற்றென்று அதற்கு அடியில் போய் ஒளிந்து கொண்டு விட்டது. தூணை பிடித்து கொண்டு நின்ற தேவகியின் இருதயம் படபடவென்று அடித்தது. கூப்பென்ற முகத்தின் மீது துளிர்த்த வியர்வையை துடைத்து கொண்ட ஈஸ்வரன் வேகமாக வரும் காலடி ஓசையை கேட்டு நிமிர்ந்து பார்த்தான்.
என்ன இது, இங்கே கலாட்டா என்று வினவியபடி வாயிற்படியருகில் வந்து நின்றாள் தர்மாம்பாள். அங்கே நில்லம்மா, பாம்பு என்று ஈஸ்வரன் கூறி முடிக்கும் முன், ஐயோ பாம்பா, எங்கேடா என்று நடுக்கத்துடன் கத்திய தர்மாம்பாள் துள்ளி குதித்து கொண்டு பின் வாங்கினாள். அங்கே போய் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று ஈஸ்வரன் சுட்டி காட்டிய விறகு குவியலை கண்ட தர்மாம்பாளின் தேகம் பயத்தினால் நடுங்கியது. டே சின்னசாமி, பாம்பு, இங்கே ஓடி வாங்கோ எல்லோரும், பாம்புடா பாம்பு என உரத்த குரலில் வீடே அதிரும்படி கத்தி கொண்டு தர்மாம்பாள் முன்கட்டை நோக்கி தலை தெறிக்க ஓடினாள். இரவின் அந்த வேளையில் ஒலித்த அவளது அபாய குரல் கணீரென்று மைதிலியின் காதுகளில் வந்து விழுந்தது. சோஃபாவின் மீது உல்லாசமாக சாய்ந்து கொண்டு உட்கார்ந்திருந்த அவள் திடுக்கிட்டு எழுந்து, பாம்பா எங்கே, ஐயோ அம்மாடி என்று கைகளை உதறினாள். பார்க்கலாமா கீழே போய் என்று வினவிய சந்திரசேகரனின் கரங்களை ஓடி வந்து நடுக்கத்துடன் பிடித்து கொண்ட மைதிலியின் இருதயம் படபடவென்று துடிக்க ஆரம்பித்தது. வேண்டாம், இங்கேயே இருங்கள். அது கீழே எங்கேயாவது நாம் போகிற வழியில் படுத்து கொண்டிருக்க போகிறது. ஐயோ, இங்கேயே வந்து விட்டால் என்ன செய்வது? எனக்கு பயமா இருக்கிறதே என்று குழறிய மைதிலி கணவனை விட்டுவிட்டு அருகில் இருந்த சோஃபாவின் மீது ஏறி நின்று கொண்டாள். கீழே எங்கேயோ பாம்பு என்றால் இது என்ன இப்படி பயம் என்று வினவிய சந்திரசேகரன் பயத்தினால் நடுங்கிக் கொண்ட மைதிலியை பிடித்து சோஃபாவின் மீது உட்கார வைத்தான். நீங்கள் போக வேண்டாம், எனக்கு பயமாக இருக்கிறது என்று பச்சிளம் குழந்தை போன்று மறுத்த அவள் அவனது கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டாள் நடுக்கத்துடன். பாம்பு பாம்பு என்று தர்மாம்பாளின் அபாய குரலும், எங்கேம்மா அந்த பக்கம் அப்படி போடா என்று வேலைக்காரர்களின் கூச்சலும் எங்கேயோ கனவில் ஒலிப்பது போல் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த ஜெயராமனுக்கே கேட்டன. தூக்கம் சிறிது களைத்து கலைந்து எழுந்த அவன் படுக்கை மீது மீண்டும் புரண்டு படுத்து கொண்டு நன்றாக தூங்க ஆரம்பித்தான். திடுக்கிட்டு விழித்து கொண்ட சியாமலா எழுந்து உட்கார்ந்தாள். கீழே கேட்ட தர்மாம்பாளின் அலறல் அவளை தூக்கி வாரி போட்டது. கலவரத்துடன் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை வாரி தோள் மீது சாத்தி கொண்ட அவள் என்ன செய்வது என்று புரியாது அறையின் கதவை திறந்து கொண்டு வராந்தா பக்கம் ஓடி வந்து நின்றாள். ஆளுக்கு ஒரு மூங்கில் தடியுடன் முற்றத்தை சூழ்ந்து கொண்டு நின்ற பங்களா வேலைக்காரர்கள் முன்னிலையில் பாம்பின் ஜம்பம் பலிக்கவில்லை. வெற்றிகரமாக எந்த தோக்கி திக்கை நோக்கி பின் வாங்கினாலும் அதனுடைய முதுகில் தடி கம்புகள் வந்து விழுந்தன. அப்படிதான் விடாதே போடு என்று ஏக காலத்தில் கூச்சலிட்டு ரகளை செய்த வேலைக்காரர்களின் ஆர்ப்பாட்டம் தர்மாம்பாளை மிகவும் கலவரப்படுத்திவிட்டது. மூச்சு நின்று விடும் போல் பயத்துடன் வாயிற்படி அருகில் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அவள் பாம்பின் முதுகில் மீது விழுந்த ஒவ்வொரு அடியின் போதும் மின்சாரத்தினால் தாக்குண்டவள் போன்று தன்னை அறியாது துள்ளி குதித்து கொண்டிருந்தாள். செத்து போச்சுமா என்று வேலைக்கார சின்னசாமி உறுதியாக கூறிய பின்புதான் தர்மாம்பாள் பின்கட்டு வாயிற்படியை தாண்டி முற்றத்தின் ஓரத்திற்கு வந்தாள். ஒரு கண நேரத்தில் பங்களாவையே ஒரு கலக்கு கலக்கிவிட்டு வா விண்ணுலகை அடைந்த அந்த பாம்பின் சடலத்தை அருகில் வந்து குனிந்து பார்த்த ஈஸ்வரன் தனக்கு வரவிருந்த பெரிய ஆபத்தை நினைத்து ஒரு கணம் மெய் சிலிர்த்து போனான். செத்து போச்சா அப்பாடா என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்து பெருமூச்செறிந்து கொண்டு முற்றத்தின் நடுவில் வந்து நின்ற தேவகியை திரும்பி பார்த்த ஈஸ்வரன் அது சமயம் உணர்ச்சி வேகத்தில் என்னென்னவோ சொல்லி தனது நன்றி அறிதலை தெரிவித்து கொள்ள விரும்பினான். வாயை திறந்து அவன் எதுவும் சொல்லும் முன், தர்மு இங்கே வாயேன், வந்து பாரேன் குழந்தையை என்று கண்ணீருடன் அலறிக்கொண்டு ஓடி வந்த கோமதியின் குரல் அவனை திடுக்கிட செய்தது. என்ன கோமதி, என்ன என்ன என்று தர்மாம்பாள் பதற்றத்துடன் பதிலுக்கு கத்தியது சுற்றிலும் இருந்த எல்லோரையும் திகைக்க வைத்தது. அந்த பாம்பு என் குழந்தையை கடிச்சிட்டதோ என்னவோ, தர்மு வந்து பாரேன், கண் திறக்காமல் நினைவில்லாமல் கிடக்கிறாளே என்று விக்கி விக்கி அழுத கோமதியின் வார்த்தைகளை கேட்ட எல்லோரும் என்னது என்று கூவிக்கொண்டு முன்கட்டை நோக்கி விழுந்தெடுத்து கொண்டு சென்றனர். வா வாயிற்புறத்து ஹாலில் பளிங்கு தரையின் மீது அடியுடன் வீழ்த்தப்பட்டதொரு அற்புத சித்திரம் போன்று கிரிஜா தன் நினைவின் நினைவின்றி மூர்ச்சையாகி கிடந்தாள். எல்லோருக்கும் முன் திணறிக் கொண்டு ஓடி சென்ற தர்மாம்பாள் மயங்கி கிடந்த அவளை வாரி எடுத்து தன் ம தனது மடி மீது படுக்க வைத்து கொண்டாள். கிரிஜா, இங்கே பாரம்மா, எங்களை பாரம்மா என்று அரற்றியபடி கிரிஜாவின் நெற்றி மீது தாறுமாறாய் படிந்து கிடந்த கேசத்தை அன்புடன் ஒதுக்கிவிட்டாள். கூட்டம் போடாதீர்கள், போங்கள் என்று வேலைக்காரர்கள் மீது எரிந்து விழுந்த ஈஸ்வரன், சின்னசாமி ஓடிப்போய் டாக்டரை கையோடு அழைத்து வா என்று உத்தரவிட்டு உயிருக்கு இனிய தனது காதலி மயங்கி அந்த நிலையை பார்த்து கொண்டிருந்தான். ஏண்டி சுவராட்டமா அப்படியே மலைச்சு போய் நிற்கிற? போய் கொஞ்சம் பச்சை ஜலம் எடுத்துக்கொண்டு வா சீக்கிரம் என்று அருகில் வந்து நின்ற தேவகியை பார்த்து ஆத்திரத்துடன் கத்தினாள் தர்மாம்பாள். தனது ஆசைக்கு ஆசைக்குகந்த நாட்டு பெண்ணாக வரவிருந்த கிரிஜாவுக்கு என்ன நேர்ந்து விட்டதோ என்ற கலக்கத்தில் அவளுக்கு அது சமயம் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றவர்கள் மீது ஆத்திரம்தான் ஏற்பட்டது.
கிரிஜா என்ற என் கண்ணே, ஒரு நிமிஷத்திலே உனக்கு என்னடி வந்து விட்டது என்று கண்ணீருடன் விம்மிய கோமதி அம்மாள் கட்டையை போன்று மூர்ச்சையாகி கிடந்த தனது அருமை மகளின் கரங்களை பிடித்து கொண்டு வருடினாள். ஒன்றுமில்லை, கவலைப்படாதீர்கள். பாம்பை கண்டு பயந்துதான் மூர்ச்சித்திருக்கிறாள். கொஞ்சம் காற்று வரும்படி எல்லோரும் நகர்ந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்று கோமதி அம்மாளுக்கு சமாதானம் கூறிய ஈஸ்வரன் தேவிக்கு கொண்டு வந்த செம்பை வாங்கி நீரை கையில் எடுத்து கிரிஜா முகத்தில் தெளித்தான். மாடிப்படி மீது மெல்ல இறங்கி வந்த மைதிலி கீழே முன் ஹாலிலே காணப்பட்ட அந்த காட்சியை சிறிது நேரம் வியப்புடன் பார்த்து கொண்டு நின்றுவிட்டு பிறகு பூனையைப் போல வந்த சுவடு தெரியாமல் மேலே சென்று தனது அறையை அடைந்தாள். பாம்பு க்ளோஸ் ஆகிவிட்டதல்லவா என்று வினவிய சந்திரசேகரனுக்கு பதிலளிக்கும் முன் பொறாமையும் கோபமும் தாளாது முகத்தை வேகமாக குலுக்கிவிட்டு கையை முகவாயில் வைத்துக்கொண்டு ஆச்சரிய பாவத்தில் நின்றாள் மைதிலி. பாம்பை அடித்து கொண்ட தடபுடலுக்கு மேல் இன்னொரு தடபுடல் கீழே நடந்து கொண்டிருக்கிறது. கரப்பான் பூச்சியை கண்டு துள்ளும் அந்த மோகினி பாம்பை கண்டு மூர்ச்சை போட்டுவிட்டாள். கொஞ்சம் கீழே போய் பாருங்கள் உங்க அம்மாவை. சந்திரமது சந்திரமதி லோகிதாசனை மடியில் போட்டுக்கொண்டு புலம்புவது போல் கிரிஜாவை மடியில் படுக்க வைத்து கொண்டு அவர் பண்ணுகிற அட்டகாசமும் சின்ன மைத்துனர் தவிப்பும் இதற்கு நடுவில் டாக்டர் பண்ணுகிற அமர்க்களமும் கீழே ஒரே கலாட்டாவாக இருக்கிறது என்றாள் ஆத்திரத்துடன். பாம்பு என்றால் படையும் நடுங்காதா? நம்ம வீட்டு படையே பாம்பை கண்டு நடுங்கி போய்விட்டது போலிருக்கிறது. உண்மையிலே எனக்கு கூட பயமாக தான் இருந்தது. கீழே போய் பார்க்க கூட துணிச்சல் ஏற்படவில்லை என்று சிரித்தான் சந்திரசேகரன். கணவனின் ஹாஸ்யத்தை அது சமயம் அவளால் ரசிக்க இயலவில்லை. போங்கானா நீங்கள் ஒருத்தர் என்று சூழ் கொட்டிய மைதிலி சோஃபாவின் போது போய் தோப்பென்று சாய்ந்து கொண்டாள். அன்றிரவு கடைசியாக தர்மாம்பாள் தனது கணவரது அறைக்குள் சென்ற பொழுது அவர் படுக்கை மீது எழுந்து உட்கார்ந்து கொண்டிருப்பதை கண்டாள். இன்றைக்கு ஈஸ்வரனும் கிரிஜாவும் ஒரு கண்டத்திலிருந்து தான் தப்பினார்கள் என்று சொல்ல வேண்டும். யாருடைய கொடுக்கு கண்ணோ கொடுங்கண்ணோ பட்டுவிட்டது. இல்லாவிட்டால் ஒரு நொடி பொழுதிலே இத்தனை அமர்க்களமும் ஏற்பட்டிருக்குமா என்று பெருமூச்சிருந்த தர்மாம்பாள் பாம்பு செய்த விதத்தை விவரித்துவிட்டு வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த பசுபதி ஐயர் மேலே பதிலளிக்க முன் தொடர்ந்தாற்போல், பாவம் அந்த பெண் பாம்பு ஈஸ்வரனை கடித்து விட்டதாக்கும் ஒரே கிளி கிளியடைந்து போய் அப்படியே ஸ்மரணை தப்பி விழுந்து விட்டாள். டாக்டர் வந்து ஊசி போட்ட பின்புதான் கண்ணை விழித்து பார்த்தாள். ஸ்மரணை வந்தவுடன் முதல் முதலாக அவள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அம்மா, அவருக்கு உடம்பு எப்படி அம்மா இருக்கிறது என்பதுதான். ஈஸ்வரன் ஒரு கண்டத்திலிருந்து தெய்வாதீனமாய் தப்பித்து விட்டான் என்பதை எடுத்து சொல்லக்கூட அவள் கொஞ்ச நேரம் நம்பவே இல்லை. ஈஸ்வரன் அவள் பக்கத்திலே வந்து உட்கார்ந்து கொண்டு, தானே நடந்ததை சொன்னப்புறம்தான் அவளுக்கு சமாதானம் ஏற்பட்டது. ஒரு கண்டத்திலிருந்து பிழைத்தீர்களே என்று கூறிய அவள் குழந்தையைப் போல் தேம்பி தேம்பி அழுவதைக் கண்டு எனக்கு கூட அழுகை வந்து விட்டது. என்னவோ குழந்தைகள் அவர்கள் இரண்டு பேரும் சேமமாக இருக்க வேணும், அதுதான் என் பிரார்த்தனை என்று தொண்டை கரகரக்க முடித்த தர்மாம்பாள் கண்களை துடைத்து கொண்டாள். தேவகி அவளை பற்றி எல்லோரும் மறந்துவிட்டனர். கிரிஜா மூர்ச்சை அடைந்து விட்டாள் என்ற செய்தியை கேட்டவுடன் ஈஸ்வரன் தன்னையே மறந்து விட்டான். அப்படி இருக்கையில் அவனுக்கு தேவகியின் நினைவு ஏற்படாது போனதில் ஆச்சரியமே இல்லை. சமயத்தில் ஏதோ சாமர்த்தியமாக நடந்து கொண்டு உதவி செய்து செய்தாளே என்று தேவகியை வாழ்த்தாவிடனும் தர்மாம்பாள் மாடிக்கு போகுமுன் தேவகி மீது ஒரு முறை எரிந்து விழுந்து விட்டு சென்றாள். அடிக்கதான் அடித்தாயே, ஒரே அடியில் அதை கொன்று விட்டிருக்க கூடாதோ? வேலைக்காரன் வந்து அடித்திராவிட்டால் குற்றுயிராக தப்பி சென்று விட்டிருக்கும். அடிபட்டு ஓடின நல்ல பாம்பு பழிக்கு பழி வாங்காது போகாது. செய்கிற காரியத்தை தீர்த்தமாக செஞ்சு விட்டால்தான் என்ன? நல்ல பெண் நீ என்று தர்மாம்பாள் கடுமையாக மொழிந்தாள். உண்மையில் தேவகி மிகவும் துணிச்சல் நிரம்பிய பெண் அல்ல. ஈஸ்வரனுக்கு வரவிருந்த ஆபத்தை கண்டு திடீரென்று ஏற்பட்ட ஒரு துணிச்சலில் அவள் அப்படி செய்தாள். எல்லோரையும் போல் பாம்பை கண்டு அவளுடைய தளிர்மேனி கிலியால் தான் நடுங்கியது. பாம்பு இறந்து விட்டது உண்மையே என்று நிச்சயமா தெரிந்தும் அன்றிரவு விளக்குகளை எல்லாம் அணைத்துவிட்டு மாடிக்கு தனியே செல்ல அவளுக்கு மிகவும் பயமாக இருந்தது. சற்று முன் உயிரை இழந்த அந்த கருநாகம் மீண்டும் படத்தை விரித்து கொண்டு மாடிய படி அருகில் அவளது வருகைக்காக கோபத்துடன் காத்து கொண்டு நிற்பதை போன்ற ஒரு பிரம்மை ஏற்பட்டது. மாடிப்படிகள் மீது வேகமாக ஓடி சென்ற தேவகி நடுக்கத்துடன் தனது அறையை நோக்கி ஓடினாள். வராந்தாவில் சென்று கொண்டிருந்த அவளது காதுகளில் மைதிலி கூறிய அந்த கடு மொழிகள் நன்றாக கேட்டன. பெண்ணா அவள்? யமன் அல்லவா? என்ன துணிச்சல்! விறகு கட்டையை வைத்துக்கொண்டு பாம்பை அடிக்க கிளம்பிவிட்டாளே. பாம்பு என்ன, புலியை கூட எறும்பு கரண்டியாலேயே அடித்து கொன்று விடுவாள் என்று கூறிக்கொண்டிருந்தாள். தனது அறைக்குள் சென்று படுக்கை மீது படுத்துக்கொண்ட தேவகியின் கண்களில் நீர் பெருகி கன்னங்களில் வழிந்தோடியது. அவள் செய்த நல்ல காரியத்தை பற்றி ஒரு வார்த்தை புகழ்ச்சியாக சொல்ல அந்த விசாலமான பங்களாவில் ஒரு ஆத்மா கூட கிடையாது.